அம்மா, கயலுன்ற பேஷண்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கட்டுறம்மா.
ஆ சரி சரி. டாக்டர் உங்களை உடனே பார்க்கணும்னு சொன்னாங்க, உள்ள போங்க.
சரிங்கம்மா. எங்க கூட்டிட்டு போனாங்க?
ஹலோ, ஆ நான் கூப்பிட்றேன், நான் பார்த்துட்டு உங்களுக்கு.
ஐயா ஐயா, என் பிள்ளைய காணோம் ஐயா.
மொத்தம் நாலு லட்சம் பில்லு, ரெண்டு லட்சம் தான் கட்டியிருக்கீங்க. மீதி ஒன்றரை லட்சத்தை கட்டுங்க, அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை பார்த்துக்கலாம்.
ஐயா ஐயோ ஐயா, என் பிள்ளைய கண்ணில் காட்டுங்க ஐயா. ஐயோ ஐயோ
இங்க பாரியா, மனுஷனா பிறந்தா கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கணும். ஆ? இருக்கிறவன் எங்க வேணாலும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பான். இல்லாதவனுக்கு இருக்கிற ஒரே இடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே. வந்தவனையும் மிரட்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடுறது.
சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா சார்?
நீ நானும் என்ன புருஷன் பொண்டாட்டியா? தனியா தான் போய் பேசுவியா? யோ, பாதிக்கப்பட்டவனை பாரியா, பாவமா நிக்கிறான். இருபது வருஷமா பொண்ணை பொத்தி பொத்தி வளர்த்தவன் அவன். அம்மா தெரியாத ஏக்கம் வெளியே தெரியாமையே பாத்துக்கிட்டவன். அந்த பொண்ணு இவருக்கு சாமி தான். அந்த சாமி யாருக்காக வாழ்ந்துச்சோ அதோட உசுரை எடுத்துக்கிட்டு யோ, பொணத்தை கூட கண்ணில் காட்டாம இருந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் மனுஷங்களாயா?
ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பேசுங்க சார்.
மரண் இவனுங்க போனை வாங்கி வைங்க.
சார், யோ ஃபோன் குடியா, உன் ஃபோனை கொடு.
ஐயா, மனசு கடந்து தவிக்குதுங்க ஐயா.
இந்தாங்க சார்.
அவன் முகத்தை பார்க்காம செத்தாலையே கட்ட வேகாத ஐயா.
மரண் இவரை கொஞ்சம் வெளியே கூட்டு போங்க.
சார். Okay sir. ஐயா வாங்க வாங்க, அழுகாதீங்க அழுகாதீங்க, வாங்க.
ஐயாவை பார்த்து கூட்டு போங்க.
இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் வாங்க, அழுகி நிப்பாட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணை மீட்டு கொடுப்பையா. அப்படி போய் உட்காருங்க. ஆ உட்காருங்கய்யா.
தப்பு தான் சார், எங்கள் மேலே தப்பு தான் சார். பாடியை கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். அந்த செட்டில்மெண்ட் மட்டும் பண்ணிட்டா பாடியை கொடுத்துருவோம் சார்.
டேய் லூசாடா நீ? அந்த ஆள் இருக்கிற சொத்து பத்திரம் வித்து தாடா உன் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபீஸே கட்டியிருக்கான். இல்லாத வெறும் இல்ல காசை கொடு காசை கொடுனா எங்க இருந்தா கொடுப்பான்? எப்படா கொடுப்பான்?
அப்போ நமக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கலாமா சார்?
டீலா? என்ன டீலு?
அவர் பொண்ணோட பாடியை நாங்கள் கொடுத்துறோம் சார். அவர்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்ல மட்டும் சைன் வாங்கி கொடுத்துருங்க சார்.
ஆ
அந்த டாக்குமெண்ட்ல ஒன்றும் பெருசாக இருக்காது. அந்தோனி ராஜா ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த பொண்ணோட மரணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இருக்கு சார். அதில் கையெழுத்து போட்டாருன்னா அந்த பொண்ணோட பாடியை நாங்களே மயானத்துக்கு நேரடியாக வந்து கொடுத்துறோம் சார்.
ஏயா, நீங்க சொல்றத பார்த்தா அந்த ஆள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்க இதை பண்ணியிருந்தா அந்த ஆளுக்கு பெருசா செலவு இல்லாம போயிருக்கும். ஆனா இப்ப எனக்கு உங்க மேல சந்தேகம் வருது. ம்,
நமக்குள்ள எதுக்கு சார் பிரச்சனை?
நமக்குள்ள டீல், டீல்னா டீல். என்ன சொல்ற?
சார் ஒரு அஞ்சு லட்சம்.
இங்க பார், பத்து லட்சம் டீல் ஓகேனா சொல்லு, இல்லைன்னா சட்டம் தன் கடமையை செய்யும்.
Deal okay sir.
Maran
Sir. Sir
பெரியவரை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வாங்க.
yes sir. ஆ
ஐயா.
ஐயா, நடந்தது நடந்து போச்சு. எதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் போராடுறீங்க? உங்கள் பொண்ணோட முகத்தை பார்க்கணும், அவளுக்கு இறுதி சடங்கு செய்யணும், அவ்வளோதானே?
ஆமாங்க ஐயா.
இன்ஸ்பெக்டர் அவங்க கிட்ட சாதமாக பேசி உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய், எதிர்த்து பேசக்கூடாது. அப்புறம் வாழ்நாள் உன் பொண்ணோட முகத்தை பார்க்க முடியாது. அனாதை பணமாக போட்டு எரிச்சிருவாங்க. முடிவு உன் கையில தான்.
ஐயா, நான் பேச மாட்டேன் ஐயா. என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம்.
ஏட்டையா கொஞ்சம் தண்ணி கொண்டாங்க.
அதெல்லாம் ஒன்று வேணாம் ஐயா.
சரி வாங்க போலாம். ம் வாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கோம். நீ கட்ட வேண்டிய ஒன்றரை லட்சத்தையும் நானும் மாறனும் சேர்ந்து கட்டிடலான் இருக்கோம். ஆ? இவங்க காட்டுற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கையெழுத்து போடு. உனக்கு துணைக்கு ரெண்டு பீஸை அனுப்பிச்சு வைக்கிறேன். ஆ? நீ போய் பாடி வாங்கி சடங்கு சம்பிரதாயம் பண்ற வரைக்கும் அந்த ரெண்டு பீஸையும் கூட இருப்பாங்க. என்ன, எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் வருவாங்க. சரியா? இனிமே இந்த மாதிரி நடந்துச்சு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், மிருகமாயிருவான். பாத்துக்குங்க. புரியுதா?
புரியுது சார்.
போங்க. பாண்டியன் காளி மேமலை எஃப்ஐஆர் போட்டாச்சா?
சார். போட்டா சார்.
கொடுங்க.
இந்தாங்க சார்.
மாறன் போய் கூட்டு வாங்க.
Yes sir. ஏய் வா, ஐயா கூப்பிட்றாரு.
இங்கேயும் ஜெயிலையும் நீ இருக்கிற வரைக்கும் தான் உன் உசுருக்கு பாதுகாப்பு. வெளியில பொணந்தினி கழுகு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. வெளியே போன உன்னை காணா பணமாக்கிடுவாங்க, பாத்துக்க.
என்ன காணா பணமாக்குறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும். அப்படி ஒருத்தன் இல்ல.
உன் உடம்புல ஏகப்பட்ட கொழுப்பு இருக்குல்ல?
காட்டுலையும் மேட்லையும் கடுமையா உழைச்சி வேலை செஞ்ச உடம்பு இது. இந்த உடம்புல இருக்கிறது கொழுப்பு இல்ல, திமிரு. தப்பு பண்ணது எவனா இருந்தாலும் சரி, எமனா இருந்தாலும் சரி. ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பெரியவருக்கு நீ பண்ண துரோகம் இருக்கே, இந்த யூனிஃபார்ம் மட்டும் உன் உடம்புல ஒட்டிட்டு இருக்கல, உன் தலை உன் உடம்புல ஒட்டிட்டு இருக்காது.
ஏய், உன்னை இங்கேயே கொன்னு போட்டா கூட கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது.
சிவனா இருந்தாலும் சரி, ராமரா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு பயந்து வாழணும். நம்ம தான் இந்த உலகத்துல எல்லாம்னு நினைச்சிட்டு ஆடணும்னு வச்சுக்கோங்களேன், மேல இருக்கிறவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆடுற வரைக்கும் ஆடுன்னு பார்த்துட்டு தான் இருப்பான். என்னைக்காவது அவனுக்கு மண்டை சூடு தலைக்கு ஏறி தர்மத்தை கையில எடுத்துட்டு ஆடுனான்னு வச்சுக்கயேன், அன்னைக்கு அவன் ஆட்டத்துக்கு முன்னாடி நீங்க யாரும் நிக்க முடியாது. அதே கடவுள் தான் தர்மத்தை எங்க கையில கொடுத்து ஆடுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டான். எங்க ஆட்டத்தை யாரு நினைச்சாலும் நிறுத்த முடியாது. ஏய், நினைச்சா நிறுத்தி காட்டுடா பாக்கலாம்.
யோ மாறன், பாண்டியன், இவளை உடனே ரிமாண்ட் பண்ணுங்க.
Okay sir. வாமா.
டேய், நம்ம நண்பனை போட்டாங்கடா. தப்பா தட்டி கேட்டதுனால தானே கொண்டாங்க. தப்பு பண்றவங்க எவனையும் சும்மா விடக்கூடாது, சரியா?
ஓடிடு ஓடிடு பகையே, வருது வருது வேங்கையின் படையே. ஓடிடு ஓடிடு பகையே, வருது வருது வேங்கையின் படையே. காளியின் கோபத்தில் காளையின் வேகத்தில், காளியின் கோபத்தில் காளையின் வேகத்தில் கதை முடித்திட வருது காளைகள் படையே. ஓடிடு ஓடிடு பகையே, வருது வருது வேங்கையின் படையே. பாசத்தை மட்டும் மனசுக்குள் வை, பகையென வந்த கதறிடவை அடிக்கிற அடியில் தலைகள் சிதறும், நடக்கிற நடையில் வேஷங்கள் அழியும்.
நட்பென வந்தா உயிரை கோடு, பகையென வந்தா உயிரை ஏடு. நட்பென வந்தா உயிரை கோடு, பகையென வந்தா உயிரை ஏடு. பாசம் வச்சா பசுவா நடப்போம், மோசம் செஞ்சா புலியா சிலிர்ப்போம், நாங்க புலியா சிலிர்ப்போம். ஓடிடு ஓடிடு பகையே, வருது வருது வேங்கையின் படையே. பகையும் நெஞ்சில் நிறைஞ்சு நிக்குது, சபதம் ஜெயிக்க வெறி ஏறுது. அவசரமென சாய்த்திடு பகையை, விறுவிறுவென போட்டிடு நடையை. தர்மம் ஜெயிக்க தலையை கொடுப்போம், அதர்மம் அழிய தலையை எடுப்போம். தர்மம் ஜெயிக்க தலையை கொடுப்போம், அதர்மம் அழிய தலையை எடுப்போம். வெறி கொண்டு வெறி கொண்டு தாக்கிடு பகையை, வெற்றியின் உச்சத்தில் நாட்டிடு கொடியை, நீ நாட்டிடு கொடியை.